பார்க்கறதுக்கு செடி அப்படின்னாலும் அதுல நிறைய அற்புதமான விஷயங்கள், பொக்கிஷமான விஷயங்கள் உள்ளடக்கின ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம்.
கால் அடிபட்டுச்சு நான் கத்து கத்துன்னு கத்துறேன்னா சின்ன அடி, அவங்க போகும்போது தடுக்கி ஊந்துட்டான், அதுக்கு போய் இந்த கத்து இந்த பையன் பண்றானே அப்படின்னு தான் சொல்ல தோணும். ஆனா அதே மாதிரி அதே நிலையில போய் அவங்க விழும்பொழுதுதான் அந்த வழி தெரியும்.
அந்த வலி வேத
நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற இந்த அபச்சார தோஷம் சொல்லுவாங்க. அந்த அபச்சார தோஷம் அண்டாம, அபிச்சார தோஷம்னா ஒரு இதுவா சொல்லணும்னா செய்வினை, தீவினை, பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் அண்டாம யாருக்காவது பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
தீவின கருப்பு.
அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மரத்துல அந்த ஆணியை முடிய வச்சு அடிப்பாங்க. மரத்துல முடியல ஆணி அடிக்கிறதுக்கும் அந்த மரத்துக்கும் இந்த மனுஷனுக்கும் என்ன சம்பந்தம்னா,
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLI ஷாப்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம் ஜி. அதை
உயிர் உள்ள செடி இல்லைங்க, பார்க்கறதுக்கு செடி.
ஆமா, ஆனா பாக்குறதுக்கு செடி அப்படின்னாலும் அதுல நிறைய அற்புதமான விஷயங்கள், பொக்கிஷமான விஷயங்கள் உள்ளடக்கின ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின முழு விவரங்களை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி Sai Balaji அவர்கள் குரு வணக்கத்தோட ஆரம்பிப்பாங்க.
ஸோ எப்பயுமே அக்கா கொஸ்டின் கேட்கும் போதே வில்லங்கமாக தான் இருக்கும்னு சொல்லுவேன். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அக்கா தேடி தேடி வருவாங்க. ஸோ நம்ம இடத்துல ரொம்ப சீக்ரெட்டாக மற்றவங்களுக்கு வந்து தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்கு. ஸோ அந்த பொருட்களை நான் எப்பயுமே சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி வீடியோ எடுக்கும்போது கடையை சுற்றி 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 இருக்கிற எல்லா பகுதியும் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில வந்து பொருள் வாங்கிட்டு வெளியில போகக்கூடிய அந்த இடம் மேலே பார்த்தீங்கன்னா குரு பார்க்கில் கோடி நன்மை.
குருமார்கள்
நான் சொல்லுவேன் இல்லைங்களா, ஒவ்வொரு வாட்டியும் வீடியோ ஆரம்பிக்கிற முன்னாடி குரு வணக்கம் குரு வணக்கம், அந்த மொத்த குருமார்களும் அங்க இருக்கிறாங்க.
எல்லாருமே இருக்காங்க.
ஸோ அந்த குருமார்களை நம்ம முதல் வணங்கிடலாம். சரி, ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு ஒரு சின்ன ஆன்மீக ஸ்தாபனத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாளோட அனுகிரகத்தினால புவனேஸ்வரி நடத்த அவகிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா தீர்வு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட காலடி எடுத்து வைங்க. நிச்சயமா நீங்க மாற்றத்தை பார்க்கலாம். எக்கச்சக்க பேர் மாற்றத்தை பார்த்து ஸோ உங்களுக்கு கூகுள் ரிவ்யூல இருந்து ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து நிறைய பேர் வாழ்த்தி இருக்காங்க. அண்ணா நான் இது பண்ணேன்னா நான் நல்லா இருக்கேன்னா, நான் இது பண்ணேன் தம்பி, நான் இது பண்ணேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்த்து மழைகள் நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் SRISHTI OLIயில ஒரு சொந்தமா மாறுறதுக்கு இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இன்னைக்கு பார்க்க போறது வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம்ன்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் 10 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னும் பொழுது அடுத்த கட்டம் நான் 15 ரூபாய், அடுத்த கட்டம் 20 ரூபாய், அடுத்த கட்டம் 30 ரூபாய், இந்த மாதிரி சம்பாத்தியம் அப்படின்றது அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கு. அப்படி சம்பாதிக்கும் பொழுது எனக்கு மறைமுக எதிரி, நேர்முக எதிரி, துரோகி, இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில ஒரு முட்டுக்கட்டையா ஒரு தூக்கம், ஒரு காமம், குரோதம், மோகம், லோகம், மத ஆக்ஷரியம், இந்த மாதிரி கிரக நிலைகளால ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி எதிரிகள் தோன்றாங்க. சில பேர் அந்த எதிரிகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, அந்த செய்வினையோட மோசமான கண்டிஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு பூசணிக்காய் சுத்தி போடுறது, எலுமிச்சப்பழம் சுத்தி போடுறது, இந்த மாதிரி ஒரு பூஜை இது பண்ண. சில வீட்டுல வந்து இந்த பூஜை பொருட்களை வாங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அடப்போ எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து மாட்டிடுற. இதனால நம்ம வீட்டுல வந்து நம்ம போட்டோஸை பத்தி சாமியோட பொருட்கள் தான் அதிகமா, நம்ம பொருளோட சாமி பொருள் தான் அதிகமா இருக்குன்னு ஒரு சந்தேகம்.
ஆனா ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஒரு தனித்தன்மை இருக்கு, அதனுடைய மாற்றங்களும் இருக்கு இல்லையா?
அது வந்து இல்லக்கா, நம்மளோட ஷாப்பை பத்தி நான் சொல்லல, ஜென்ரலாவே நான் சொல்றேன்.
இல்ல பொதுவாவே சொல்றேன்.
ஜென்ரலாவே
பொதுவா பொருள் வாங்கினாலே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு தாத்பரியம்ன்றது இருக்கும்.
ஆமா இருக்கு இருக்கு. அப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் வந்து ஒரு குடும்ப பையனா யோசிக்கும் பொழுது, இப்போ எனக்கு என்னோட அப்பாவுக்கு சாமி கும்பிட பிடிக்காது அப்படின்னும் பொழுது என் அப்பாவை நான் ஒதுக்க முடியாது இல்லையா?
ஆமா ஆமா, உண்மை.
இப்போ என் அம்மா வந்து நல்லா சாமி கும்பிட்றாங்க, எங்க போனாலும் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வந்து வீட்டில் வச்சு என்ன என் குடும்பம் நல்லா இருக்கணும் அவங்க நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எங்க அப்பா என்ன சொல்ற, பணத்தை கரியாக்குறா தண்டமா. ஆனா பிரச்சனைன்னு வரும்பொழுது ஒரு உடம்பு சரியில்லாம ஆனாலோ இல்லை ஏதோ ஒண்ணுனாலும் அம்மா என்ன பண்ணுவாங்க, இதுக்கு போவாங்க, சுவாமியை தேடி போவாங்க, கோவிலுக்கு போவாங்க.
கோயிலுக்கு தான் போவாங்க.
அப்பா என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் போலான்னு. ஸோ ரெண்டு பேருக்கும் முரண்பாடான விஷயம் இருக்கு. ஸோ ரெண்டு பேரையும் திருப்திப்படுத்துற மாதிரி, அதாவது குடும்பத்துல நாத்திகவாதியா இருந்தாலும் சரி ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, நமக்கு மீறின ஏதோ ஒரு சக்தி இருக்குது.
சக்தி உண்மை.
இப்போ உயிர் எங்க இருக்குன்னு தெரியல, இந்த உடம்பு நடமாடுறோம். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல வலிப்படுது, ஆனா மூளைக்கு அது போய் நமக்கு அந்த இடம் வலிக்குது. ஆனா வலின்றது உணர முடியுது, காட்ட முடியல. அந்த வலி எப்படி இருக்கும்னு காட்ட முடியல, கத்துறோம் கத்துறோம் அந்த மாதிரி. ஸோ அவங்க அவங்களுக்குன்னு வலி வரும்பொழுதுதான் அந்த வலி எப்படி இருக்கும்னு அது தெரியும். இப்போ நான் வந்து என் காலில் அடிபட்டுச்சு, நான் கத்து கத்துன்னு கத்துறேன்னா சின்ன அடி அவங்க போகும்போது தடுக்கி ஊந்துட்டான், அதுக்கு போய் இந்த கத்து இந்த பையன் பண்றானே அப்படின்னு தான் சொல்ல தோணும். ஆனா அதே மாதிரி அதே நிலையில போய் அவங்க விழும்பொழுதுதான் அந்த வலி தெரியும்.
அந்த வலி வேதனை அப்படின்றது தெரியும்.
தெரியும்.
உண்மை உண்மை.
அப்போ இந்த SRISHTI OLIயில பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப பையனா, ஸோ அவங்க வீட்டு ஒரு குழந்தையா, எல்லாரோட வாழ்க்கையில ஒரு அண்ணனா, தம்பியா, தங்கச்சியா, அந்த இதுல எல்லாருக்குமே என்ன மாதிரி தீர்வு கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்க்கும் பொழுது செடிகள் அப்படின்னும் பொழுது எல்லார் வீட்லயும் வைக்கிறாங்க.
இது இருக்கு.
ஸோ நம்ம SRISHTI OLIயிலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ். ஸோ ஒரு welcome அப்படின்னாலே ஒரு ஃப்ளவர் பாட் கொடுத்து வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொய் எழுதுற பழக்கமே போச்சு, எல்லாம் ஒரு பொக்கையை கொடுத்துட்றாங்க. ஸோ பொக்கே ஃபுல்லாக அங்கே நிரம்பி போகுது. ஸோ இதில் கூட பார்த்தீங்கன்னா செடி வைக்கிறோம் அப்படின்னும் போது ஆசை ஆசையாக ஒரு செடி வாங்குறோம், அந்த செடி வைக்கிறோம், அது தண்ணி ஊற்றி உரம் போட்டு என்னதான் வளர்த்தாலும் அது அடிக்கிற வெயிலுக்கோ இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில வாடி போகுது.
வாடிடும்.
ஓவர் தண்ணி ஊற்றினாலும் அழுகி போகுது, தண்ணி ஊற்றினாலும் செந்து போகுது.
தண்ணி இல்லைனாலும் காஞ்சிடும்.
ஸோ இந்த செடி வந்து ஆன்மீக ரீதியாக நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற இந்த அபச்சார தோஷம் சொல்லுவாங்க. அந்த அபச்சார தோஷம் அண்டாம, அபிச்சார தோஷம்னா ஒரு இதுவா சொல்லணும்னா செய்வினை, தீவினை, பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் அண்டாம இருக்கிறதுக்காக ஒரு டெக்னாலஜி பிளஸ் ஒரு ஆன்மீகம் அப்படின்னு சொல்லலாம்.
தீவினை, கருப்பு.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்தையுமே ஆன்மீகமா சொன்னதுனாலதான் எல்லாருக்குமே அந்த ஆன்மீகம்னா பிடிக்கல. அதுவே இதை பண்ணா இது நடக்கும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா கிருமி நாசினி, வேப்பிலை குடிச்சா வந்து ஆன்டிபயாட்டிக்கு சொல்லியிருந்தாங்கன்னா புரிஞ்சிருக்கும்.
ம் ம் அதோட அர்த்தத்தோட அப்பவே சொல்லியிருந்தாங்கன்னா புரிஞ்சிருந்திருக்கும். ஒரு பயத்தோட இருந்ததாலதான் ஒரு வெறுப்புத்தன்மைன்றது நிறைய பேர் மனசுல வந்துருச்சு.
இந்த இப்போ சனிக்கிழமை ஆனா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு புரியல. அந்த நாள்ல கதிர்வீச்சுகள் வந்து இதுவா விழுறதுனால சாப்பிடுற உணவு வந்து ஜீரணமாய்க்காது. அதுவே ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுன்னு தானே சொல்லிருக்காங்க. இதனால சூரியனோட கதிர்வீச்சு வந்து நேரடியாக விழ என்ன உணவு சாப்பிட்டாலும் ஜீரணிக்கக்கூடிய சக்தி வந்து மனிதனோட உடலுக்கு இயற்கையாகவே கிடைக்குது.
வந்துடும்.
ஸோ எப்படி கரடுமுரடா சாப்பிட்டா கூட அது ஜீரணிச்சிடும். ஸோ வயசானவங்கலேருந்து குழந்தையிலேருந்து யாராக இருந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில ஜீரணம்.
உண்மை உண்மை.
அதனால தான் நான்வெஜ்ஜை ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்க, புதன்கிழமை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. மற்ற நாட்கள்ல அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்ன ரீசனும் அதுதான். ஸோ அதே போல நம்மளோட SRISHTI OLIயில இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கக்கூடிய பூக்கள் மாதிரி தெரியும். ஆனா ஒவ்வொரு இந்த இது இருக்கிற ஃபிளவர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத், இந்த கிளாத் வந்து நம்ம எடுத்து சுவாமியோட இடத்துல பூஜை பண்ணது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர்ஸ் பிடிக்கும்ன்றதுனால அந்த இடத்துல பூஜை பண்ணி இதை ஃப்ளவர்ஸ் மாதிரியே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரெடி பண்ணது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து யாருக்குமே எந்த ஒரு சந்தேகமும் எந்த சூழ்நிலையும் வரக்கூடாதுனால ஹோமம் பண்ணும் பொழுது ஹோமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லு மணல் போடுவாங்க. அந்த ஹோமத்தோட தன்மையை வந்து பூமியை வந்து இதுவாகக்கூடாது, அந்த இடம் வந்து அனலாகி அந்த டைல்ஸ் எல்லாம் உடையக்கூடாதுன்னு போடுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட மணல் இது வந்து பாத்தீங்கன்னா பிரசாதம்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோம சாம்பலை கலெக்ட் பண்ணி வெளியில வந்து மூட்டையா கட்டுவாங்க.
ஆமா ஆமா.
ஸோ சில வீட்டுகள்ல அது வந்து ஒரு அன்ஈஸியாக என்ன இந்த வீடு போனாலும் எப்போ பார்த்தாலும் எதாவது ஒன்று தொங்கின்னு இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பூஜிக்கப்பட்ட மணல், இந்த பூஜிக்கப்பட்ட மணல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இந்த மணலை வந்து இதுக்குள்ள போட்டுட்டு நம்ம மூடி வச்சிருக்கிறோம். அதனால யாருக்குமே எந்த சூழ்நிலையும் சந்தேகம் வராது. இப்ப நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த ரெண்டு இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஓபன் பண்ணி காமிக்கிறோம்.
ஆனா மற்ற இதுலலாம் இதுல ஓப்பன்ல இருக்காது, எல்லாமே க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணி கம்மு போட்டு நல்லா ஒட்டியாச்சு.
சீல்டு தான் எல்லாமே.
இப்போ நம்ம இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னும் பொழுது இதுல நீங்க வாசனை தரக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து தெளிச்சு விட்டுறலாம். அப்போ வீட்டுக்குள்ள நுழையிறவங்க, ஆமா வீட்டுல நுழையிறவங்களோட அந்த ஈர்ப்பு இதுல வரும்.
பன்னீர் கூட நீங்க தெளிச்சுக்கலாம்.
அப்போ அவங்க என்ன எண்ண அலைகளோட வந்தாலும் இதை ஈர்த்து இது உள்ள வரும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. அந்த காலத்துல யாருக்காவது பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மரத்துல அந்த ஆணியை முடிய வச்சு அடிப்பாங்க.
ம் ம்
மரத்துல முடியல ஆணி அடிக்கிறதுக்கும் அந்த மரத்துக்கும் இந்த மனுஷனுக்கும் என்ன சம்பந்தம்னா, மரமும் மனிதனும் ஒன்றிணைந்து வராங்க. ஏன்னா அதுல இருந்து வரக்கூடிய பழங்களை சாப்பிட்றோம், அதுல இருந்து வரக்கூடிய இலைகளை சாப்பிட்றோம், அதுல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் பண்றோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலா இருக்கலாம், ஆனா முழுக்க முழுக்க தெய்வீக தன்மை நிறைந்த ஒரு பொருள். இந்த ஒரு பொருள் மூலியமாவும் நிச்சயமா தீர்வு தர முடியும்ன்ற நம்பிக்கையில தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தீர்வும் கொடுத்துருக்கு. நம்ம ஆஃபீஸ்ல இருக்கிறோம். இப்போ ஆஃபீஸ்ல இருக்கிற சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மதமும் சேர்ந்த ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம்.
ஆமா, ஆமா.
இப்போ எனக்கு பிள்ளையார் பிடிக்குன்றா நான் பிள்ளையார் போய் வச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற மதத்துல இருக்கவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அந்த இடத்துல வந்து பேச மாட்டாங்க. அதுவே பூஜிக்கப்பட்ட அதிசக்தி வாய்ந்த அந்த மணல் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஃப்ளவர் பாட்டை அந்த இடத்துல வச்சா சார் சூப்பரா இருக்கு சார் அப்படின்னு அவங்க தொட்டு பார்ப்பாங்க.
எது வச்சோம் தெரியவும் தெரியாது.
அப்போ அவங்களுக்கு தெரியாது, நீங்க சொன்ன மாதிரி தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்லினஸும் வரும், பிளஸ் நெகட்டிவிட்டியும் அப்சர்வ் ஆயிடும். அவங்க நல்ல எண்ணத்தோடவே பழகட்டும். மனசு நல்ல மனசு, கண்ணு நல்ல கண்ணு இல்ல, நாக்கு நல்ல நாக்கு இல்ல, சார் அவன் என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு உங்களை பத்தி அவங்க கிட்டே போட்டு கொடுப்பாங்க.
பின்னாடி சொல்லிடுவாங்க.
போட்டு கொடுக்கணும்னு போட்டு கொடுக்கல, ஆனா ஒரு அந்த ஒரு தன்மை இருக்கும் ஒவ்வொருத்தர்கிட்ட,
இந்த காசிப்ஸ் வந்து இன்னுமே நம்ம மக்கள் கிட்ட குறையவே இல்லைன்னு தான் சொல்லணும்.
குறையவே இல்லை. ஏன்னா எப்படியாவது நானும் வந்துட்டுமே, அவனுக்கு மட்டும் முதலாளி எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு, எனக்கு மட்டும் பண்ண மாட்டாரு, எங்க அம்மா அவனுக்கு மட்டும் எல்லாம் செய்யறாங்க, எனக்கு மட்டும் செய்ய மாட்டாங்க.
ஆமா, ஆமா. எனக்கு உண்மை, உண்மை.
இந்த மாதிரி ஒரு குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிறோம். ஸோ இந்த ஒரு ஃப்ளவர் பாட்டை நம்ம படிக்கக்கூடிய இடத்துல, ஆஃபீஸ்ல, வீட்டில், வரவேற்பறையில, இந்த மாதிரி எங்க வேணாலும் நீங்க வைங்க. இதுக்கு பூஜை கீஜை எதுவுமே கிடையாதுங்க. இதை வாங்கி வச்சுட்டு 6 மாசமோ இல்ல ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க கேட்டீங்கன்னா இந்த மணலை நாங்க கொடுக்குறோம், இதுல பழைய மணலை எடுத்துட்டு புது மணலை போட்டு நீங்க வச்சா போதும்.
புது மணல் போட்டுக்கலாம்.
அதுக்கு சிறு தட்சணம் வரும், அது அப்போ சொல்றேன். இப்போ இதோட தட்சணம்னு பாத்தீங்கன்னா 360 ரூபாய்.
360 ரூபாய்.
பார்க்கறதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம வீட்டுல இருக்கிற அனைவரையும் திருப்திப்படுத்தி நம்ம குடும்பத்தை ஒரு பாதுகாப்பு வளையத்துல கொண்டு வரக்கூடிய அதி அற்புத சக்தி வாய்ந்த ஒரு ஃப்ளவர் பாட்டு கம்மி பட்ஜெட்ல நிறைய கொண்டு வந்திருக்கோம், நிறைய பண்ணியிருக்கிறோம்.
நிறைய வெரைட்டிஸும் இருக்கு.
ஸோ ஆமா,
360 அப்படின்றது ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதுல பெரிய பெரிய சைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இங்க பாருங்க, நல்ல பெரிய சைஸ்.
நல்ல பெருசா வெயிட்டா இருக்கும். இந்த மாதிரி வெயிட்டா இருக்கிறத நீங்க நேர்ல வந்து வாங்கிட்டு போங்க. எதனாலனா இது வந்து பாத்தீங்கன்னா பீங்கான்ல பண்ணியிருப்பாங்க.
கொரியர் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம்.
கொரியர் அனுப்பும் போது உடஞ்சிருச்சு அப்படின்னம்னா அந்த மணல்கள் வெளியில போயிடும், பூஜை பண்ணாத விஷயங்கள்லாம் வெளியில போயிடும். அதனால இதுல வந்து எந்திரம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்திரம் வச்சோம்னா சில பேர் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன என்ன உள்ள எந்திரம்லாம் வச்சிருக்காங்க, இவன் வந்து பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஆனா மணல் அப்படின்னும் பொழுது அதுக்கு சந்தேகம் வராது. ஏன்னா இறைவனை கூட கல்லுல தான் செதுக்குறாங்க. அந்த கல்லை பொடி பண்ணாதான் மணல் கிடைக்கும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா வீடியோ பெருசா இருக்குன்னு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணாம போகணும், அதுக்காக சொல்லிடுறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து நாடாளும் பொழுது ஒரு எதி வந்து அந்த நாட்டுக்கு வராரு. அப்போ இருக்கிறவங்க எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணாத கிண்டல் பண்றாங்க. அப்போ ஒரு கல்லை காட்டி இதை வந்து பொண்ணாக்கு அப்படின்றாங்க. அப்போ அவரு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போய் முறையிடுறாரு. அப்போ இந்த நாடே என்னோட ஆட்சியில நல்லா தானே இருக்கு, நான் என்ன பண்ணணும், நீ அவங்க சொன்ன மாதிரி இந்த கல்லை வந்து பொண்ணாக்கிடு, எந்த கல்லை நீங்க ஏளனமா பேசுறீங்க அந்த கல்லுனாலதான் உங்களுக்கு அழிவுன்னு அவர் சொல்றாரு. உடனே என்ன பண்ணாங்க, அந்த பெரிய பாறையை உடைச்சி தூள் பண்ணி பவுடர் ஆக்கி கடல்ல கலக்குறாங்க. ஆனா அது கடல்ல கலந்தாலும் மறுபடியும் வெளியே வந்து அது பெரிய பெரிய கோரை புல்லுக்களா மாறிடுச்சு.
பாறைகளா? ஓகே ஓகே.
கோரை புல்லுகளா மாறும்போது அந்த கோரை புல்லை எடுத்து அவங்கவுங்க அடிச்சுக்கிட்டு செத்து போறாங்க. ஸோ கல், மணல், செடி, கொடி, தாவரங்கள் எல்லாத்துலயுமே இறைவன் இருக்கான். ஸோ இது பிளாஸ்டிக்கு, நெகட்டிவ் வைப்ஸ், இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
என்ன பூஜை பண்ணது எல்லாமே
நம்ம முழுக்க முழுக்க கிளென்ஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த மணல் தான் மெயினான விஷயம். வெளியில வெளி தோற்றம் சொல்லுவாங்க. அதாவது நான் வந்து ஆன்மீகவாதியா பட்டை அடிச்சு ருத்ராட்சம் போட்டு காவி வேட்டி உடுத்தி வெளியில போகணும்னு எனக்கு ஆசை இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு சொல்லுவாங்க. வெளியாளுக்கு அழகா போலியா நடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வெளி தோற்றத்துக்கு இது வந்து மாற்றமா இருந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய மணல் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான ஹோமங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டது. இதை வைக்கிறதுனால பல மாற்றங்கள் நிகழும். ஸோ லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்கு. வேணுன்றவங்க உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சில பேர் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளவர்ஸோட கலர்ஸ், அந்த மாடல்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க.
ரொம்ப அவசியமா எல்லார் வீட்லயும் மஸ்டா இருக்க வேண்டியது இந்த ஹோம மணல் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலா நம்ம ஒரு ஆலயத்துக்கு போனாலே அங்க இருக்கிற ஹோம சாம்பலை நெத்தியில இட்டுட்டு வர்றது ஒரு வழக்கமா வச்சிருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட புனிதமான ஹோம மணல், அந்த கற்களே நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா எவ்வளவு ஒரு மகத்துவம் வாய்ந்தது இல்லையா? நிச்சயமா உடனே ஆர்டர் பண்ணி எல்லாருமே இதை வாங்கிக்கோங்க. 360 ரூபாய். உங்களுக்கு பிடிச்ச ரேஞ்ச்லயும் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். நேர்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேர்லயும் வந்து வாங்கிக்கலாம். சிருஷ்டி ஒளியில இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பரிகார பூஜை பொருட்கள் இருக்கு. எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் ஃபுல்லா விசிட் பண்ணிட்டு நேர்லயும் வந்து உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.